மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த மங்கையர்கள் எல்லோரும் செல்வதற்கு ஒரு கழிப்பறை இல்லை, ஒரு டாய்லெட் இல்லைன்னா என்னங்க மாதவம்? சரி, அவள் மாதவிடாயில இருந்தா ஒரு டாய்லெட் கூட போகிறதுக்கு ஒரு டாய்லெட் வசதி இல்லை என்றால் அது என்ன மாதவமா இருக்க முடியும்? கர்ப்பிணி தாயாக இருக்கிறாள், அவளுக்கு ஒரு டாய்லெட் போகணும், ஒரு ஆரோக்கியத்துக்காக பாதுகாப்பு தேவைப்படுகிறது, ஒரு தூய்மையான இடம் தேவைப்படுகிறது என்றால் அது கூட ஒரு இல்லை, ஒரு டாய்லெட் இல்லை என்றால் என்ன மாதவம்? ஆனால் உங்களுடைய ஒரு ஓட்டு Modiji க்கு கொடுத்ததுனால 11 கோடி கழிப்பறைகளை கட்டியுள்ளார். 11 கோடி டாய்லெட்ஸை இந்தியா முழுவதும் கட்டியிருக்காங்க. இது கோடிக்கணக்கான மகளிருக்கு ஒரு வரம். இப்போ நாங்க சொல்லிடுவோம், மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று. இந்த டாய்லெட்டுகள்லாம் கட்டுனதுனால 3 லட்சம் உயிர்களை நீங்கள் காப்பாற்றியுள்ளீர்கள். ஏன்னா நீங்க Modiji க்கு வாக்களிச்சிருக்கீங்க. மேலும் பார்த்தீர்கள் என்றால் இந்த ஒரு ஓட்டு இந்தியாவில் வந்ததுக்கு அப்புறமா காந்திஜி கண்ட Swachh Bharat, அதாவது தூய்மையான பாரதம் அப்படிங்கிற கனவு இன்னைக்கு நினைவாயிருக்கு உங்களுடைய ஒரு ஓட்டு நீங்க Modiji க்கு கொடுத்ததுனால மட்டுமே. இது Swachh Bharat தூய்மை இந்தியாவினுடைய பலன், உங்களுடைய ஒரு ஓட்டினுடைய பலன், பல ஆண்டுகள் நம்மளுடைய தவம் இருந்ததற்கான பலன். வாக்களிப்பீர் Modiji க்கு. ஏன்னா இதுதாங்க Modiji யினுடைய கேரண்டி. ஜெய்ஹிந்த்.